இந்த சாமி நம்பிக்கை இல்லாத உள்ள வந்து நிற்கும் போது அந்த பிரச்சனை வரும். அவர்களுக்கு அது ஒரு கட்டடம், அது ஒரு காசு, அது ஒரு பில்டிங், அது ஒரு construction, more money, more work, more money, நிறைய ப்ராஜெக்ட் எடு, நிறைய ப்ராஃபிட். என்ன கணக்கு? அப்போ கோயிலுக்கு வந்து பக்தர்களுக்கு என்ன வேணும் வேணாம் அதை அவங்க தீர்மானிக்கட்டும். சாலை வசதி போத்து கொடுப்பது நீங்கள் பேசுங்க, வனத்துறையிட்ட பெர்மிஷன் வாங்குறத பற்றி நீங்கள் பேசுங்க. கோயிலில் எந்த நேரம் பூஜை, எந்த நேரம் மூடணும், யார் பூசாரி, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து ஜிஆர் யார், நான் தான் தீர்மானம். ஜிஆருக்கு அப்ளிகேஷன் கேட்குறாங்க சார், ஜிஆர் அப்ளை பண்ணுங்கன்னு. உங்களுடைய என்ன சம்பந்தம் உங்களுக்கு? நீங்கள் அத்தாரிட்டியா அதுக்கு? எப்படி நீங்கள் கேட்பீங்க?
அண்ட் அப்ளிகேஷன் எப்படி வாங்க முடியும்?
அதான் சொல்ல, நீங்கள் முதல்ல யார் அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு? அப்ளிகேஷன் வாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அப்ளை பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் யார் முதல்ல அப்ளை பண்ணுறதுக்கு? யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க, நீங்கள் யாருங்கிறது மட்டும் தான் நான் கேட்குறேன். அப்ளிகேஷன் கொடுக்குறாரு, தகுதி இருக்குது, அதெல்லாம் செகண்டரி. அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்ண, ரயில்வேல வேலைக்கு ஆள் எடுக்கிறோம், நான் அப்ளை பண்ண என்ன ஆகும்? நான் வந்து கால் ஃபார் பண்ண என்ன ஆகும்? ரயில்வேல வேலை கொடுக்குறோம், rangaraj pandey அழைக்கிறார். rangaraj pandey யார் அழைக்கிறதுக்கு ரயில்வேக்கு? அது என்ன சொல்லுவீங்க? மோசடின்னு சொல்லுவீங்க. ஆமாவா இல்லையா? அதுதான் நடந்துட்டு இருக்கு.